அவரு நல்லவர், எங்க அப்பா நல்லவர், அவர் வல்லவர், எங்க மாமன் நல்லவர் அப்படின்னு சொல்லி எந்த பொருள் இருக்கும்போது ஒரு செம்பு கஞ்சியை கொடுங்களா, அதை விட்டு செத்த போன போற கோயில் கட்டி கும்பிடுறது எந்த பழக்கமும் கிடையாது மக்கா. ஆமா, வாழும்போது அதுலயும் தாய் தகப்பனை ஒருபோதும் மனங்கரிய வைக்க கூடாது. ஆமா, அவங்க எல்லாம் எவ்வளவு சிறப்பா செய்யறாங்க யோசிங்க மக்கா, யோசிங்க யோசிங்க யோசிங்க. நிறைய இடத்துல அன்னைக்கெல்லாம் நான் பாக்குறேன், ஒண்ணு பாவம் போல இருக்கு, எல்லாம் வெளியில வந்து இருக்கு. என்ன ஆச்சுன்னு 5 பயல் 5 பயல் ஒரு பையன் கூட ஒழுங்கா பாக்கல. யோசிச்சு போரு, 5 பத்தால் நிலமாயிதான், ஒன்னா பத்தால் நிலமாயிதான், எத்தனை பத்தால் நிலதான்.
அவ்வளவுதான்.
என்ன செய்யறது? தென்னைய வச்சா இளநீரு, புள்ளைய பத்தா கண்ணீரு.
புள்ளைய பெத்தா கண்ணீரு,
தென்னைய வச்சா இளநீரு, புள்ளைய பத்தா
புள்ளைய பெத்தா கண்ணீரு.
பெத்தவ மனசே பித்தம்மா, புள்ள மனசே கல்லம்மா, பானையிலே இருந்தா துணைகளும் சொந்தமாடா, பெட்டியிலே பணமில்லே, பெத்த புள்ளே சொந்தமில்லே.
இருந்தா சொந்தமடா பணமில்லே.
முருகா யாரை நம்பி
யாரை நம்பி அதான்
யார வாழ்க்கை எங்க போய் அப்படி நினைப்பு இருக்கும். ஆனா ஐயா ஒருபோதும் அவரை நம்பினவன ஒருபோதும் கைவிட மாட்டான்.
ஐயா உண்டு ஐயா
அந்த நம்பிக்கை இருக்கணும். 7 பேரும் அங்க குளிர் தாங்க முடியல. அக்னி அழைச்ச நேரத்துல கர்ப்பம் விட்டு 7 ஆம்பளை புள்ள, பெத்த புள்ள மூஞ்ச கூட பார்க்கல, ஓடிட்டாங்க. ஐயோ நாராயணே இப்படி பண்ணிட்டாரு. இந்த கதையை கேட்டா வேற உள்ளம்னா கிண்டல் அடிப்பான், என்னடா என்னடா அப்படியா அப்படின்னு. அது கடவுள் செய்வான், அது பெரிய கதைகள். ஆமா, கடவுளுடைய இதை அர்த்தம் பார்க்காத, உள்ள நுழைஞ்சு போவாத. அவர் சொன்னார், ஆமா அதுதான் உண்மை. குழந்தை ஏழு, குழந்தை ஏழையும் வச்சுக்கிட்டு நாராயண முழிக்கிறா. ஆமா, என்ன செய்யுது? செய்யுது ஒருத்தரையும் காணலையே, யார்கிட்ட கொடுத்து வளர்க்கறது? பிள்ளைகளை வளர்க்க ஒரு அம்மா வேணுமே. அவன் யாரை கூப்பிட்டா தெரியுமா?
வேணுமே. யாரை கூப்பிட்டார்?
சாதாரண தாயா கூப்பிட்டாரா?
இல்லையே.
அந்த ஓகாளி என்ற அவள் உயர்ந்த வேலைக்காரி, ஓகாளி என்ற அவள் உயர்ந்த வேலைக்காரி, மாகாளி தாய் ஓடி வாடி அம்மா, மாகாளி தாய் ஓடி வாடி அம்மா,
உயர்ந்த வேலைக்காரி, ஏ உயர்ந்த வேலைக்காரி, ஏ ஓடி வாரியம்மா, ஏ ஓடி வாரியம்மா,
ஓகாளி என்ற அவள் வடபத்திர காளி, ஓகாளி என்ற அவள் வடபத்திர காளி, அங்கார காளி ஆடி வாடி அம்மா, அங்கார காளி ஆடி வாடி அம்மா.
ஏ வடபத்திர காளி, அம்மா வடபத்திர காளி, ஏ ஓடி வாரியம்மா, ஏ ஓடி வாரியம்மா,
ஏ புத்தபுர நாயகி பத்திரமா காளி, ஏ புத்தபுர நாயகி பத்திரமா காளி, நான் முன்கணித்து நான் அழைச்ச ஓடி வாடி அம்மா, நான் முன்கணித்து நான் அழைச்ச ஓடி வாடி அம்மா.
ஏ பத்திரமா காளி, ஏ பத்திரமா காளி, ஏ ஓடி வாரியம்மா, ஏ ஓடி வாரியம்மா,
ஓகாளி அவள் வடபத்திர காளி,
ஏ வடபத்திர காளி,
அங்கார காளி நீ ஆடி வாடி அம்மா.
ஓடி வாடியம்மா.
அம்மா தாயே காளி ஏ ஆனமல்ல பெண்மல்ல அங்கார காளி,
ஏ ஆங்கார காளி,
ஆனமல்ல பெண்மல்ல அங்கார காளி,
ஆங்கார காளி,
மூணார கொண்டனல்ல புட்டாபுர காளி, மூணார கொண்டனல்ல புட்டாபுர காளி,
ஏ புத்தாபுர காளி, ஏ ஓடி வாடியம்மா.
ஓடிவா அம்மா. தாயே காளி. ஏ நீல நீலம் கொண்டவளாங்க தீரமா காளி,
ஏ பத்திரமா காளி,
நீல நீலம் கொண்டவளாங்க தீரமா காளி,
ஏ பத்திரமா காளி,
கோலம் கட்டி ஆடி வார பத்திரமா காளி,
ஏ ஓடி வாடியம்மா,
கோலம் கட்டி ஆடி வார பத்திரமா காளி.
ஏ ஓடி வாடியம்மா.
தாயே காளி அம்மா, காளி அம்மா. ஏ எங்கு நேரம் பத்திரமா காளி,
பத்திரமா காளி,
எங்கு நேரம் பத்திரமா காளி,
ஏ பத்திரமா காளி,
உங்க பிள்ளை ஏழு நானும் வந்து வந்தேன் வாடி, உங்க பிள்ளை ஏழு நானும் வந்து வந்தேன் வாடி.
ஏ ஓடி வாடியம்மா, ஏ ஓடி வாடியம்மா.
ஓ காளி வனபத்திர காளி,
ஏ வனபத்திர காளி,
அங்கார காளி ஆடி வாடி அம்மா,
ஏ ஓடி வாடியம்மா.
ஓடிவா அம்மா. தாயே காளி. ஏ பச்சம் தாரி கூடிக்கே பத்திரமா
ஏ பத்திரமா காளி.
பத்திரங்கார தூணிக பத்திரமா காளி.
ஏ பத்திரமா காளி.
ஏழு பிள்ளை வந்து வைத்தேன் வாடி.
ஏ ஓடி வாடியம்மா.
ஏழு பிள்ளை வந்து வைத்தேன் வாடி.
ஏ ஓடி வாடியம்மா.